அடாடாடாடாடாடா, பணம் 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 உயிரை வாங்குறானுங்க. ஏண்டா வாங்கின பணத்துக்கு கொடுக்க வழி இல்ல, மேல வர பணமா?
இந்த மழை காலம் முடிஞ்ச உடனே எங்களுக்கு நல்ல காலம் வந்துருங்க.
அப்ப வட்டி முதல் மாசே தரோமுங்க.
சரி சரி, அவசரமா எனக்கு வேலை இருக்குது, முதலாளி கேட்டு சொல்றேன். போங்க போங்க, இடத்த காலி பண்ணுங்க. அடடே, வா வா வா, என் போட்டுக்கு வா, என் போட்டுக்கு வா. வாயா.
முன்னால ஒருத்தி படகுல போறான்னு தெரியுதுல்ல, அதான் ரெண்டு கண்ணு இருக்கிற கொல்லி கட்டி பாத்து வரக்கூடாது.
அழகான பெண்களை கண்டா என் போட்டுக்கே ஆனந்தம் தாங்க முடியறதில்ல. என்ன செய்ய சொல்ற? பாவம் நனைஞ்சிச்சுல, வாய.
ஆடு நனைதன்னு ஓனாய் ஒண்ணு அழ வேண்டாம், உன் வேலையை பார்த்துட்டு போயா.
ஓஹோ, ஓனாய் அப்படின்னு திட்டுறியா? பரவாயில்ல பரவாயில்ல, நீதான் சொல்ற, எனக்கு ஒண்ணும் கோபம் இல்ல.
என் விஷயத்துல மனுஷனை பழகு, மாறின அப்புறம் நானும் மாறிடுவேன்.
ஓஹோ, என்ன மிரட்டுறியா? இந்த சங்கப்ப யாரு? யாரா?
நம்மளை பார்த்து யாருங்க அவன் ஆடுறா? வலுக்கட்டாயமா ஒரு பொம்பளை கையை பிடிச்சி இழுக்கும் போது தெரியல. இந்த மாதிரி பசங்களை பத்தி பொதுவா அகராதில ஒரு பேர் உண்டு. என்ன பேரா? காவாலிங்கிற பேரா?
அகராதி பசங்களா, மரியாதையோட பேசுங்க. என்னடா விளையாடுறீங்க?
விளையாடுறதுக்கு நேரம் இருக்காடா?
இல்லையே. விடுங்கடா விடுங்கடா, சுரூபத்தை காட்டுமா?
சுரூபத்தை பார்க்கலாமா? இந்த ரூபத்தை பார்க்க சைக்கிள இந்த சொரூபம் வேறையா? வேணாங்க தலைவர் விரும்புற.
பட்டு பட்டுன்னு பல்லு உடையிற மாதிரி பதில் வருதியா? என்ன நிக்காத, மூக்கு உடையிற மாதிரி முடிவா ஒண்ணு கொடுத்துட போறாங்க.
ஆம்பளைங்க பார்த்தது வீரமா பேசுறியா? உன்னை எங்க எப்போ எப்படி கவனிச்சுக்கிறது எனக்கு தெரியும்.
போய. சரியான சமயத்துல வந்து உதவுனையா.
இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைச்சதுக்கு நான் எவ்வளவு சந்தோஷப்படுறேன்.
என்னைய பாக்குற?
போனானே அவ திரும்பி வர்றானான்னு பாக்குறேன். ஏன்னா காதல் இருக்குதே, அது சீட்டாட்டம் மாதிரி. எப்போதுமே முதல்ல தோத்தவன் என்னைக்காவது ஜெயிக்க மாட்டோமான்னு அடிக்கடி வந்துகிட்டே இருப்பான்.
ஓஹோ, ரொம்ப அனுபவம் இருக்கு போல இருக்கு.
இப்பதான் ஆரம்பமே.
ஆரம்பி ஆரம்பி.
நான் ஆரம்பிக்கட்டுமா? கண்ணு ஆரம்பிக்கட்டுமா? ஆரம்பிக்கட்டுமாவா? தலைவரே, வெறால் நான் வெறால் தலைவரே. நீயா தலைவரே முடிக்கிறா? இனிமே நான் தான் சங்கத்துக்கு தலைவர்.
எங்க போறோம்?
நான் நாட்டாம புறப்படலீங்களா? மார்க்கெட்டுக்கு போகணுமே, மணி ஆகுதே.
இன்னைக்கு உடம்பு சரியில்லையா, ஜலதோஷம் பிடிச்சிட்டு இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
அவங்க நாட்டாம மாணிக்கமே இன்னைக்கு சந்தைக்கு வரானா? அவ முதல்ல வர்றதுனால கண்ணை மூடிட்டு விலையை குறைச்சான்னா நீ வந்தா தனியா சமாளிக்க சரியா இருக்கும்.
ஓஹோ அப்படியா, சரி நானே வரேன்.
நீ ஏன் போற? உனக்கு உடம்பு சரியில்லை.
இல்லம்மா, அந்த பையன் மாணிக்கம் இடப்பட்டு புரியாம தாராறு பண்ணிக்கிட்டே இருப்பான். அதை சமாளிக்க நம்ம பக்கம் யாராவது சரியான ஆள் வேணாம்.
அப்ப நான் போறேன். எந்த வெட்டுதான் வரட்டும், அதை விட நான் துடுக்குக்காரி. என்னை யாராவது எதிர்த்தா அத்திக்கு முக்காட வச்சிருவேன். வாங்க வாங்க.
அம்மா முத்து,
நீ படுத்து தூங்கப்பா.
என்ன இன்னைக்கு ரெண்டு லாரி வந்து நிக்குது?
ஏதோ ஒப்பந்தமா, எல்லா மீனையும் வாங்கி இன்னைக்கே ஏற்றுமதி செய்யணுமா?
தள்ளி வைப்பா, தள்ளி வைப்பா.
ஏங்க என்ன வேலை செஞ்ச? யாராவது பாத்திருந்தா பெரிய சண்டை வந்திருக்கும்.
அது கிடக்கட்டும், ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்.
என்ன?
இன்னைக்கு நம்ம என்ன விலை சொன்னாலும் நம்ம மீன்களை எல்லாம் அவனுக்கு வாங்கி தான் தீரணும்.
அதுக்கு என்ன உங்க வீட்டு குழாயை நினைச்சுக்கிட்டியா? இப்படி எச்ச பண்ணி தண்ணி குடிக்கிறிய, மத்தவங்க குடிக்க வேண்டாம்.
குடிச்சா நான் எச்சி போய் ஒட்டிக்குதா?
ஒட்டிக்காதா?
அப்ப நீ குடிச்சு பாரு.
குடிச்சு பார்த்தா தித்திச்சா?
தித்திக்குதான் பாரு. அப்ப என் எச்சி பட்டிருக்குன்னு அர்த்தம்.
இரு இரு, தனியா சந்திச்சா அதுக்கு பதில் சொல்றேன். அப்புறம்
அப்புறம் என்ன, இது வரைக்கும் நம்ம போட்டி போட வச்சு மீன்களை எல்லாம் குறைஞ்ச விலைக்கு வாங்கினாங்க இல்ல, இன்னைக்கு நம்ம போட்டி போட்டு நல்லா விலை ஏற்றி வச்சிருவோம்.
என்ன மூளை? என்ன என்னங்க பொம்பளை கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? சரி சரி, முதலாளி வர்றாரு.
யார் இந்த பொண்ணு?
நம்ம அலையப்ப மக.
ஓஹோ, அலையப்ப மகளா நீ?
ஆமாங்க.
ரொம்ப அழகா இருக்கிற.
தலைவலி.
யாருக்கு?
எங்க அப்பாவுக்கு. அதனால்தான் நான் வந்தேன்.
பரவாயில்லை, இனிமே தினமும் நீயே வா.
நீங்க மீனை தானே வாங்கணும்?
ஆமா. என்ன விலை?
ஒரு கூடை 20 ரூபாய்ங்க.
20 ரூபாயா? உங்க அப்பா 10 ரூபாய்க்கு தானே கொடுத்துருந்தான்.
அவர் வயசா போச்சுங்க, அப்படிதான் சொல்லுவாரு.
விடுங்க அஜமா. ஏமாணிக்கம், உன் மீன் என்ன விலை?
கூட 25 ரூபா.
என்னப்பா இது, விலையெல்லாம் ஒரே அடியா ஏறுது?
பொம்பளை மீனுக்கு 20 ரூபான்னா ஆம்பளை மீன் அதை விட ஒஸ்தியாச்சே.
யோ, நாக்கு அடிச்சு பேசு. பொம்பளை என்ன அவ்வளவு மட்டமா? அப்ப எங்க மீன் 28 ரூபாய்ங்க.
அப்ப இது 30 ரூபா.
இதுவும் 30 ரூபாய்.
என்னப்பா இது, விளையாடுறீங்களா?
விளையாடல, விலையை சொல்றோம். இஷ்டம் இருந்தா எடுங்க, இல்லைன்னா விடுங்க.
இஷ்டம் இருந்தா ஏடுங்க, இல்ல.
புரியுது புரியுதுடா,
எங்களுக்கு இப்ப தாங்க புரியுது.
தங்கா, அதே வேலைக்கு எல்லா மீனையும் லாரியில ஏத்து.
எதுக்கு அஜமா இவ்வளவு விலைக்கு? வாங்க போலாம், எல்லாம் அழுகி நாரட்டும்.
நீ ஒரு மடையண்டா. இன்னைக்கு லோடு போகலன்னா நம்ம மானம் போயிடும். சீக்கிரமா இங்க நின்னுட்டு இருந்தா விலை வேற ஏறிடும் போல இருக்கு.
மாணிக்கம், நீ வந்த அதிர்ஷ்டம் என்னைக்கு இல்லாத நாமப்பா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். கை நிறைய பணம் வாங்க போகிறேன்.
மாணிக்க என்ன சந்தோஷத்துக்கு குறவே இல்லைண்ணே. எல்லாம் எத்தனை கூடப்பா? பணத்தை விவரமா சொல்லுங்க. உன் கூட எத்தனைப்பா?
என் கூட 3 3 3.